ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம ஃபேன்சி கிச்சனில் சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு வந்து டிஷ்ஷு செய்வோம். சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி. அது என்னன்னு பார்த்தா maakna manchurian. பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் இது உங்கள் இதே போல் உங்கள் வீட்டில் செய்யுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மக்கானா நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்குறோம். அது நல்லா வந்து வெறும் சட்டியில் போட்டு நல்லா பொரிச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆகினா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதை எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை அறுத்து கொஞ்சம் பெருசு பெருசாக அறுத்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்குவோம் ரெடியாக. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. குடமிளகாய் நூற்றி ஐம்பது கிராம் வந்து பெருசு பெருசாக இதே போல் அறுத்து வச்சுருக்குறோம். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம், வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். அதுக்கு வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா எல்லாம் வதக்கி விடுங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குது, அதை வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். டொமேட்டோ சாஸ் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சோயா சாஸ் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்குவோம். எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கேசரி போட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். கலருக்கு கலருக்காக தான் போடுறோம். போட்டுக்கிட்டு நம்ம கலக்கி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம்ல மக்கனா, அந்த மக்கானா ஊற்றிக்கி இதில் போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூப்பராக டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லா சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது வரக்கூட. இதே போல் நீங்கள் ஒரு நாளைக்கு உங்கள் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.